ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. 7 தலைமுறைக்கும் அழியாத செல்வம், யாராலும் தடுக்க முடியாத அசுர வளர்ச்சியை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்மராசிக்காரங்களும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரங்களும் சரி, 90 நாள் வரப்போகிற அந்த குரு மங்கள யோகத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 3 மாதமுமே எல்லா சிம்மராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி, இது வந்து குரு மங்கள யோகம்னா 90 நாள் வந்து உங்களுக்கு 9வது இடத்துல குரு பகவான் இருக்க போறாரு. இந்த 90 நாளும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்க போறாரு, மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போறாரு. நீங்க எந்த ஒரு தொழில் செஞ்சாலும், எந்த முயற்சி பண்ணாலும் அது உங்களுக்காக ஒரு மிகப்பெரிய பாதையை உருவாக்கும், உங்களுக்கான மிகப்பெரிய ஒரு தனி வழியை உருவாக்கும், உங்களுக்கான அதிக அளவில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வருமானத்தை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாதையை உருவாக்கும், உங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட பாதையாக மாறும். அப்படிப்பட்ட அனைத்துலேயும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இந்த 90 நாள் குருமங்கள யோகத்தை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது இந்த 90 நாள் வந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஜாக்பாட்டுங்க, மிகப்பெரிய லாட்டரி யோகம். குரு பகவான் 9வது இடத்துல இருக்கும்போது நீங்கள் செய்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் ஜெயிச்சுட்டு தான் வருவீங்க. எந்த முயற்சியாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவீங்க. அது வந்து நீங்கள் வியாபாரமாக இருந்தாலும் சரி, வேலை தேடுறதா இருந்தாலும் சரி, எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும். எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும். வேலையும் கிடைக்கும், வியாபாரமும் நல்ல முறையில் நீங்கள் வந்து நடக்கும். அதேமாதிரி சேமிப்பு ரொம்ப முக்கியம். சேமிப்பு நம்ம எவ்வளோ தான் பணம் வந்தாலும் நம்ம சேமிக்காமே நம்ம அதை அப்படி இப்படி செலவு பண்ணிட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கவே முடியாது. சேமிப்பு ரொம்ப முக்கியம். பணம்லாம் வரும், எக்கச்சக்கமாக வரும், கோடி கணக்கில் கூட வரும், சரிங்களா? ஆனால் சேமிக்கணும். சேமிச்சாதான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய ஆளாக முடியும். இந்த வருஷம் நான் இவ்வளோ சேமிக்கணும், அடுத்த வருஷம் இவ்வளோ, அடுத்த வருஷம் இவ்வளோன்னு உங்களுக்குள்ளேயே நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு சேமிப்பை நீங்கள் வந்து உங்களுக்குள்ளேயே ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அதை நோக்கி நீங்கள் போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவீங்க. அதே மாதிரி இந்த 9வது இடத்துல இந்த 90 நாளில் குரு பகவான் இருக்கும்போது நீங்கள் செய்கிற எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அது மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதாவது சிம்மராசிக்காரங்க வந்து நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னு வச்சிங்களா, அதாவது வந்து இந்த 9வது இடத்துல குரு இருக்கும்போது ஆண்டியும் அரசனாவான். அதேமாதிரி தெரு கோடிகள் இருக்கான் பார்த்தீங்களா, அவனும் பல கோடிகளுக்கு அதிபதி ஆவான். எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. இது ஒரு லாட்டரி யோகம் மாதிரி. நீங்கள் செய்கிற எந்த எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அது மிகப்பெரிய ஒரு ஹைக்கை கொடுக்கும், மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். கடந்த காலத்தில் நீங்கள் வந்து இந்த 8ல் குரு இருக்கும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, எவ்வளோ நஷ்டப்பட்டிருப்பீங்க, ஐயோ நீங்கள் சந்திக்க முடியாத அவமானத்தெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இந்த 9ல் குரு, 10ல் குரு, 11ல் குரு, இந்த 3 வருஷமே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய லாட்டரி யோகம் இருக்குங்க. முடிஞ்சால் நீங்கள் ஒரு லாட்டரி சீட்டு கூட வாங்க. அதாவது ஒரு தொழிலாளி, சாதாரண தொழிலாளி தான் அவர். அவர் வந்து என்ன பண்ணார், கட்டிட வேலைக்காக கேரளாவுக்கு போயிருந்தார். கட்டிட வேலைக்காக கேரளாவுக்கு போயிருந்தார். அப்புறம் வந்து பொழுதுக்கு அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து அங்கே எப்படியா இருந்தாலும் ஒரு 6 மாதம் வருஷம் வருஷம் போவார். அப்புறம் 6 மாதம் வீட்டில் இருப்பார். அங்கே வந்து இந்த கட்டிட வேலையெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு ஏதோ சில்லறை மாற்றுறதுக்காக வந்து ஒரு லாட்ரி சீட்டில், ஒரு லாட்ரி சீட்டு கடையில் வந்து லாட்ரி வாங்கியிருக்காரு. ஒரு 3 லாட்ரி சீட்டு வாங்கியிருக்காரு. அதில் வந்து ஒன்று விழுந்திருக்கு, 1 கோடி ரூபா விழுந்திருக்கு அவருக்கு. சரிங்களா? எதுக்கு சொல்லணும்னா, அவருக்கு சிம்மராசிக்காரர் 9ஆம் இடத்துல குரு இருக்குது. நீங்கள் செய்கிற எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் கண்டிப்பாக அதுக்கான பலன் வரும். அதுக்கான பாசிட்டிவ் அப்ரோச் கண்டிப்பாக நடக்கும். பாசிட்டிவான விஷயம் நிறையா நடக்கும். அதே மாதிரி கடந்த காலத்தில் எந்தெந்த தொழிலெலாம் வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்கலையோ அதை விட்டுட்டு வெளியில் வந்துருங்க. நீங்கள் செய்கிற புதிய முயற்சிலாம் விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும், மலையளவு பலனை தரும், மலையளவு உயர போகிறீங்க. அதே மாதிரி இந்த 9ல் குரு இருக்கும்போது இந்த நடிகர்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, சின்ன சின்ன ஹீரோலாம் இருக்காங்க இல்லையா, சும்மா ஏதோ ஒரு படம் நடிப்பாங்க, அது ஓடுமோ ஓடாதோ அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படிப்பட்ட நடிகர்களுக்கு கூட இந்த 9ல் குரு வரும்போது மிகப்பெரிய சூப்பர் ஹிட் படமாக அவங்களுக்கு வந்து ஜெயிப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய இந்த 9ல் குரு வந்து இன்னும் 90 நாள் இருக்குது. எல்லா சிம்மராசிக்காரர்களும் சிம்ம லக்னக்காரர்களும் இது வந்து குருமங்கள யோகம்னு சொல்லுவாங்க. இந்த குருமங்கள யோகத்தில் நீங்கள் செய்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் சரிங்களா, அது வெற்றி அடைஞ்சே தீரும். அதுக்கு எந்த இதுவும் கிடையாது. அதாவது சாதா சாப்பாட்டுக்கு வழியில் அவங்க கூட இந்த 9ல் குரு இருக்கும்போது பெரிய லெவலில் செட்டில் ஆகிருக்கிறான். அதெல்லாம் எத்தனையோ பேர் எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம். வாய்ப்புங்கிறது ஒரு வரம் மாதிரி. இந்த வரத்தை நல்ல முறையில் பயன்படுத்தினா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வருவீங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வருவீங்க. சேமிக்கணும் சரிங்களா, சேமிப்பு ரொம்ப முக்கியம். பணம்லாம் வரும், எக்கச்சக்கமாக வரும். வெளிநாட்டு வாய்ப்பும் கிடைக்கும், வெளிநாட்டுக்கு போவீங்க. மாதம் வந்து 4 லட்சம் 5 லட்சம் கூட உங்களுக்கு சம்பாதிப்பீங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணால் கூட அதுலேயும் வரும். ஆனாலும் நீங்கள் சேமிக்கணும் சரிங்களா. சேமித்தா மட்டும்தான் பெரிய ஆளாக முடியும். இல்லைன்னா நம்ம வந்து இப்போயே சேமித்து வச்சிங்கன்னா தான் வயசான காலத்தில் நீங்கள் வந்து கௌரவமாக இருக்க முடியும், உட்காந்து சாப்பிட முடியும். அதே மாதிரி இந்த 2024, 25, 26 இந்த 3 வருஷமே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய லாட்டரி யோகம் இருப்பது, மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் இருப்பது. அதை நல்ல முறையில் பயன்படுத்தினோம். நீங்கள் செய்கிற எந்த தொழிலாக இருந்தாலும் அதிலே வந்து நீங்கள் முயற்சி மட்டும் பண்ணுங்கள், கடன் வாங்கக்கூடாது. அதே மாதிரி உழைக்காமல் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் வந்து செய்கிற எல்லா முயற்சியும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதேமாதிரி திருமணம் வந்து நல்லா யோசித்து நீங்கள் இது பண்ணணும் சரிங்களா. அப்படியே சும்மா நம்ம வந்து ஒரு பொண்ணு பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க, மொதல் பொண்ணு பிடிச்சிருந்தாவே டக்குன்னு அதை முடிச்சிடுங்க சரிங்களா. ஏன்னா அப்படியே ரெண்டாவது பொண்ணு மூணாவது பொண்ணுன்னு போகிறோன்னு வச்சுக்கலாம், மொதல் பொண்ணு வந்து ஓரளவுக்கு நல்லா இருந்தாலும் டக்குன்னு முடிச்சிடணும் சரிங்களா. முடித்தா உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதே மாதிரி இல்லை ரெண்டாவது பொண்ணு மூணாவது பொண்ணு அப்படியே போனால் உங்கள் மைண்டு வந்து எதுலையா குறை கண்டுபிடிக்கலாமான்னே போகும். மொதல் பொண்ணு உங்களுக்கு ஓரளவுக்கு பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் அதை வந்து திருமணத்தை முடிச்சிருங்க, வாழ்க்கை நல்லாயிருக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த 9ல் குரு இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சியுமே மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும், யாராலும் தடுக்க முடியாத ஒரு அசுர வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் வாழ்க்கையில் வந்து அப்படி ஒரு ராஜயோகம் உங்களுக்கு வரப்போகுது, அதை வந்து நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி திருமண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு பொண்ணு வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா டக்குன்னு அதை முடிச்சிருங்க. அப்புறம் வந்து 1 2 3ன்னு போகும்போது செலவுக்கு செலவாச்சு. அதுக்கடுத்து நீங்கள் பார்க்க பார்க்க ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே போகலாமா, ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே போகலாமான்ற மாதிரி தான் நம்ம மைண்ட் செட் ஆகிடும். எதுக்குன்னா சிம்மராசிக்காரங்க இந்த 9வது இடத்துல குரு இருக்கும்போது சரிங்களா, நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு முயற்சிக்கும் குரு பகவானும் சரி, சனி பகவானும் சரி, ராகு கேது இந்த செவ்வாய் இந்த 5 கிரகமுமே உங்களுக்கு நீ நானும் போட்டி போட்டு நிற்கிதுங்க. நான் தான் செய்வேன், நான் தான் நன்மை செய்வேன், நான் அப்படி செய்வேன் இப்படி செய்வேன் போட்டி போட்டுன்னு இருக்கேன். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணுனா முயற்சி பண்ணுங்கள். ஏற்கனவே நின்று போன வேலைகள் கூட உயிர்ப்பிக்கும். சரிங்களா? ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் பணம் கொடுத்துருப்பீங்க, அது வந்திருக்காது. இப்போ அவனே ஃபோன் பண்ணுவான், சார் பணம் இருக்குது நீங்கள் வந்து வாங்கிக்கிறீங்களான்னு. நம்ப முடியுதா? அந்த அளவுக்கு இந்த 90 நாள் குருமங்கள யோகம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது, மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகுது. வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வ செழிப்படையும் தலை குனிஞ்சு நடந்த நீங்கள் இதுக்கு மேலே தலை நிமிர்ந்து நடக்க போறீங்க. தலைகீழான வாழ்க்கை தலை நேராக மாறப்போகுது. அதேமாதிரி இந்த 3 வருஷம் 2024, 25, 26 இந்த 3 வருஷம் நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா பெரிய கோடீஸ்வரனா மாதிரி இல்லாங்க, பெரிய பங்களா டைப் வீடு கட்டுவீங்க, வீடு கட்ட போகிறீங்க. அதேமாதிரி திருமணம் பெஸ்ட்டாக நடக்கும். இந்த 9ல் குரு இருக்கும்போது நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், திருமணம் உங்களுக்கு பெஸ்ட்டாக நடக்கும். அப்படிப்பட்ட அனைத்திலும் மேன்மையும் மிகப்பெரிய வெற்றியும் தரக்கூடிய அருமையான காலகட்டம் தான் அந்த 9ல் குரு. 9ல் குரு இருக்கும்போது சாதா சாப்பாட்டு வழியில அவங்க கூட பெரிய ஆளாக இருக்கிறாங்க. சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த அளவுக்குலாம் எனக்கு தெரியும். சாதா அதாவது ஊரில் வந்து சாப்பாட்டுக்கே வழியிலன்னு வெளியூருக்கு ஓடினவங்களாம் அங்கே போய் ஒரு பெரிய பணக்காரன் வீட்டு பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிட்டு நல்லா இருக்கிறான் அன்றைக்கி. அந்த அளவுக்கு 9ல் குரு இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சது எல்லாமே அசுரத்தனமான வெற்றியை கொடுக்கும், எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த 90 நாளில் திருமணம் ஆகாதவங்களாம் திருமணம் பண்ணிவிடுங்க. அதேமாதிரி தொழில் ஏதாவது ஒன்று ஆரம்பிங்க, அது பெரிய வெற்றியை கொடுக்கும் உங்கள் வாழ்க்கையில். நீங்கள் வந்து நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு கடந்த காலத்தில் உங்களை யார் யாரெல்லாம் ஜெயிக்க மாட்டீங்க, யார் யாரெல்லாம் நீங்கள் வந்து தோத்த தோத்த தான், இது மாதிரி விழுந்தது விழுந்தது தான், எந்திரிக்கவே மாட்டீங்க அப்படின்னு யார் யாரெல்லாம் சந்தோஷப்பட்டாங்களோ அவங்களுக்கு முன்னால் அவங்களோட நீங்கள் பணத்துலையும் சரி, அந்தஸ்துலையும் சரி, கௌரவத்துலையும் சரி, மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்துலையும் சரி ஒரு படி உயர்ந்து அவங்களுக்கு முன்னால் தலை நிமிர்ந்து நடக்க போறீங்க. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் அனைத்து சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களுக்கும் இருக்குது. இதை நல்ல முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன், மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.